வணக்கம் நண்பர்களே. செப்டம்பர் 9, 2025 அன்று 999 Portal open ஆகிறது. அன்று மற்றவர்கள் சொல்வது போல ஒரு பிரியாணி இலையில் உங்கள் ஆசைகள், தேவைகளை எழுதி சிறு பிரார்த்தனை செய்து பின்னர் அதை எரிப்பது. இங்கு நான் அதையே கூறப்போவதில்லை. நீங்கள் அதையே செய்ய விரும்பினால் தாராளமாக செய்யலாம். ஆனால் நான் இங்கு அதையே கூறப்போவது இல்லை. அதைவிட சக்தி வாய்ந்த ஒரு முறையை கூற விரும்புகிறேன். இந்த 36 வினாடி சிறிய பிரார்த்தனையை மட்டும் சொல்லுங்கள். ஆனால் யாரிடமும் சொல்லாதீர்கள். நினைவில் வையுங்கள், நீங்கள் அதன் பலன்களை பார்க்கும் வரை இந்த பிரார்த்தனையை யாரிடமும் சொல்ல வேண்டாம். இந்த வீடியோவை சேமித்து வைத்துக் கொள்ளவும். ஏனென்றால் மீண்டும் இதே மாதத்தில் 27/9/2025 அன்றும் 999 Portal open ஆகிறது. ஆனால் இந்த முறையை நீங்கள் இன்று மட்டும்தான் செய்ய வேண்டும் என்று இல்லை. எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். ஏன் தினமுமே செய்யலாம். எண் கணித உலகிலும் ஆன்மீகத்திலும் சில தேதிகள் சாதாரண நாட்களாக இருப்பதில்லை. அவை பிரபஞ்ச ஆற்றலை உள்வாங்கி நம்மை புதிய உயரங்களுக்கு இட்டுச் செல்லும் ஒரு நுழைவாயில் போல செயல்படுகின்றன. செப்டம்பர் 9, 2025 அன்று வரவிருக்கும் 999 நுழைவாயில் 9/9/9 போர்ட்டல் அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த நாள். எண் கணிதத்தின்படி 9 என்ற எண் நிறைவு, விடுதலை மற்றும் புதிய தொடக்கத்தை குறிக்கிறது. இது ஒரு சுழற்சியின் முடிவை குறிக்கும் கடைசி ஒற்றை இலக்க எண். இது நிபந்தனையற்ற அன்பு, ஆன்மீக விழிப்புணர்வு மற்றும் பரிணாம வளர்ச்சியின் சின்னம். ஒரு கதையின் கடைசி அத்தியாயம் போல அல்லது ஒரு இசையின் கடைசி குறிப்பு போல 9 என்ற எண் ஒரு கட்டம் முடிந்துவிட்டது என்பதை நமக்கு உணர்த்துகிறது. ஒரு தேதியில் 3 முறை 9 வரும்போது அதன் ஆற்றல் 3 மடங்கு அதிகரிக்கிறது. இது ஒரு பிரம்மாண்டமான பிரபஞ்ச நிறைவின் நேரம். நாம் தொடங்குவதற்கு முன் உண்மையான மாற்றம் அடைய தயாராக இருக்கும் அனைவருக்கும் இந்த பதிவு கிடைக்க வேண்டும் என்று நான் நம்புகிறேன். தயவு செய்து இந்த வீடியோவை லைக் செய்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது இந்த சக்தி வாய்ந்த முறையை மேலும் பலரும் காண உதவுகிறது. மேலும் வெளிப்படையாக சொல்ல வேண்டுமென்றால் இது போன்ற புதிய முயற்சிகளை மேற்கொள்ள எனக்கும் உத்வேகத்தை அளிக்கும்.
ஏன் 999 நுழைவாயில் சக்தி வாய்ந்தது என்பதை முதலில் பார்ப்போம். 999 என்பது ஒரு முழுமையான நிறைவு. இது ஒரு சுழற்சியின் முடிவை குறிக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் உள்ள பழைய பழக்க வழக்கங்கள், எதிர்மறை எண்ணங்கள், உறவுகள் அல்லது உங்களுக்கு தேவைப்படாத சுமைகளை விடுவிப்பதற்கான சிறந்த தருணம் இது. இந்த ஆற்றல் பழையவற்றை எளிதாக கடந்து செல்ல உங்களுக்கு உதவுகிறது. ஈர்ப்பு ஆற்றல். 999 நுழைவாயில் திறக்கப்படும்போது பிரபஞ்ச ஆற்றல் அலைகள் மிக அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் எண்ணும் எண்ணங்கள், பேசும் வார்த்தைகள் மற்றும் எடுக்கும் முடிவுகள் உடனடியாக பிரபஞ்சத்தால் கேட்கப்பட்டு நிறைவேற்றப்படுகின்றன என்று நம்பப்படுகிறது.
இது உங்களுக்கான பண ஈர்ப்பு, அன்பு மற்றும் வெற்றி போன்றவற்றை ஈர்க்கும் சரியான நேரம். புதிய தொடக்கம். ஒரு அத்தியாயம் முடிந்தால்தான் அடுத்த அத்தியாயம் தொடங்கும். 999 என்பது ஒரு முடிவை குறிப்பதாக இருந்தாலும் அது ஒரு அழகான புதிய தொடக்கத்திற்கான அடித்தளத்தை அமைக்கிறது. இந்த ஆற்றலை பயன்படுத்தி நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதற்கான விதைகளை விதைக்கலாம். அடுத்து இந்த நாளில் என்ன செய்ய வேண்டும் என்று பார்ப்போம். இந்த சக்தி வாய்ந்த நாளை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள நீங்கள் சில எளிய ஆனா சக்தி வாய்ந்த பயிற்சிகளை செய்யலாம். 1. விடுவித்தல். முதலில் ஒரு பேனாவையும் பேப்பரையும் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விடுவிக்க விரும்பும் அனைத்தையும் எழுதுங்கள். உதாரணம், பயம், சந்தேகம், கோபம், வருத்தம், கடன் போன்றவை. இவற்றை எழுதிய பிறகு இந்த உணர்வுகளை நீங்கள் முழு மனதுடன் விடுவிப்பதாக உணர்ந்து அந்த பேப்பரை கிழித்தோ அல்லது எரித்தோ அழிக்கலாம். பாதுகாப்பாக செய்யவும். 2. தியானம். காலை அல்லது இரவு ஒரு அமைதியான இடத்தில் அமர்ந்து கண்களை மூடிக்கொள்ளுங்கள். ஒரு ஆழ்ந்த மென்மையான மூச்சை உள்ளிழுத்து மெதுவாக அதை வெளியே விடுங்கள். உங்கள் சுவாசம் மீது கவனம் செலுத்துங்கள். நான் நிறைவானவன், நான் வலிமையானவன், நான் விடுதலையானவன், நான் ஒளியால் நிறைந்தவன். பிரபஞ்சத்தின் முடிவில்லா சக்தியுடன் இணைக்கப்பட்டிருக்கிறேன். அன்புக்கும் செழிப்புக்கும் என்னை நான் திறந்து விடுகிறேன். நான் விரும்பும் அனைத்தும் ஏற்கனவே என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன. பிரபஞ்சம் எனக்காக வேலை செய்கிறது. சரியான நேரத்தில் எனக்கு ஆச்சரியங்களையும் ஆசிர்வாதங்களையும் அனுப்புகிறது என்பதை நான் முழுமையாக நம்புகிறேன். என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அனைத்து பயத்தையும் சந்தேகத்தையும் நான் விடுகிறேன். வாழ்க்கையின் நல்ல விஷயங்கள் அனைத்தையும் பெற நான் தகுதியானவன். நேர்மறை ஆற்றல் என் வழியாக பாய அனுமதிக்கிறேன். பிரபஞ்சத்தின் முடிவில்லாத ஞானத்திற்கும் அதன் கருணைக்கும் நான் நன்றி சொல்கிறேன் போன்ற உறுதிமொழிகளை சொல்லுங்கள்.
இந்த 36 வினாடி பிரார்த்தனையை செய்யுங்கள். இந்த பிரார்த்தனையை முடித்துவிட்டு உங்கள் புதிய நோக்கங்களை அமையுங்கள். நீங்கள் அடைய விரும்பும் புதிய இலக்குகளை தெளிவாக எழுதுங்கள். அது பணம், வேலை, உறவு, ஆரோக்கியம் எதுவாக இருந்தாலும் அதை நிகழ்காலத்தில் எழுதுங்கள். உதாரணத்திற்கு, நான் 9 லட்சம் பணத்தை எளிதாக ஈர்க்கிறேன் அல்லது நான் என் வாழ்க்கை துணையை சந்தித்து விட்டேன் என்று எழுதுங்கள். நீங்கள் விரும்பும் அனைத்தும் ஏற்கனவே உங்கள் வாழ்க்கையில் வந்துவிட்டது, நடந்துவிட்டது, கிடைத்துவிட்டது போல கற்பனை செய்யுங்கள். கடைசியாக நன்றி செலுத்துதல். பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்த அனைத்து நல்ல விஷயங்களுக்கும் நன்றி சொல்லுங்கள். நீங்கள் இதுவரை அடைந்த வெற்றிகளுக்கும் கற்றுக்கொண்ட பாடங்களுக்கும் நன்றியை உணருங்கள். இந்த நாளில் எதிர்மறை எண்ணங்களை கைவிடுங்கள். என்னால் முடியாது என்ற வார்த்தையை உங்கள் அகராதியிலிருந்து நீக்குங்கள். பழைய கஷ்டங்களையும் கடந்த கால தவறுகளையும் நினைத்து வருத்தப்படுவதைத் தவிர்த்து எதிர்காலம் மீது கவனம் செலுத்துங்கள். நண்பர்களே, 999 நுழைவாயில் என்பது ஒரு சாதாரண நாள் அல்ல. இது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு. இந்த ஆற்றலை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்க வாழ்த்துகள்.